அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்போன் எண்களில் முதல்ல இருக்கக்கூடிய இரண்டு எழுத்து இரண்டு எண்களை பற்றி நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த இரண்டு எண்கள் எப்படி இருந்தால் அவர்களுடைய, அதாவது அந்த எண் வைத்திருக்கக்கூடிய நபர் அவருடைய தாக்கங்கள் எப்படி இருக்கும், அவருடைய எண்ணம் எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒருவருடைய செல்போன் எண்கள்ல குறைந்தபட்சம் இந்த பத்து எண்கள்ல நம்ம வந்து ஐந்து விஷயங்களாக நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அதாவது தொழில், சொத்து, குழந்தைகள், குடும்பம், ஜாதகர் அப்படின்ற ஒரு ஐந்து விஷயங்களாக நம்ம வந்து பிரித்து அதில் பலன் அறிந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து நம்ம வந்து முதல்ல இருக்கக்கூடிய இந்த இரண்டு எண்கள் அந்த அதாவது பர்டிகுலரா யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு எப்படி இருக்கும். அப்ப ஜாதகர் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இரண்டு எண்கள் எந்த மாதிரி அவர்களுக்கு வேலை செய்யும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இதுல வந்து முதல்ல நம்ம வந்து இந்த தொண்ணூத்தி நான்கு அப்படின்ற நம்பர் வந்து நம்மளுக்கு வந்து பிஎஸ்என்எல் அப்படின்ற நம்பர்ல, அதாவது பிஎஸ்என்எல் நெட்வொர்க்ல நம்மளுக்கு வந்து தொண்ணூத்தி நாலு அப்படின்ற நம்பர் நமக்கு வந்து வந்திருக்கும் ஆரம்பத்துல. அதாவது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பத்துல வரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தொண்ணூத்தி நாலுல தான் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எண்கள் வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் எந்த மாதிரி அவருடைய இது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இவர்கள் அந்த நம்பரை வாங்கி பயன்படுத்தின பிறகு அது இவர்கள் வந்து வெளியே வெளியே அதாவது இவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டும். அப்பதான் இவர்களுக்கு அந்த எண்கள் நன்றாக வேலை செய்யும். இப்ப வந்து இந்த எண்களை வாங்கி ஒரு பத்து வருஷமா இவர் இவரை கையிலேயே வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நம்பர் வேலை செய்யுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளூர்ல இருந்தா இந்த நம்பர் வந்து இங்க சிறப்பில்லை. இவர் வெளியூர் சென்றால் மட்டுமே இந்த நம்பர் அங்க வந்து வேலை செய்யும், நன்றாக இருக்கும். அதன் பிறகு கடைசி, அதாவது இதுல வந்து முதல்ல இருக்கக்கூடிய இரண்டு எண்களை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மற்றபடி அதாவது உங்களுக்கு மற்ற எட்டு எண்கள் இருக்கும், மொத்த பத்து நம்பர். இந்த இரண்டு எண்களை விட்டு இன்னும் எட்டு எண்கள் இருக்குது. அந்த எட்டு எண்களும் அங்க வந்து சிறப்பாக இருக்க வேண்டும். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எண்களை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். அதை வந்து பொருத்தி அந்த எண்களை நாம் பயன்படுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நமக்குள்ள வரும். அப்ப இந்த தொண்ணூத்தி நாலு வைத்திருக்கக்கூடிய நபர் எல்லாருமே எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிறந்த இடத்தை விட்டு அவங்க வந்து வெளியே போய் இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி விட்டுரும். சரிங்களா? இப்படித்தான் இந்த எண்கள் அங்க வந்து வேலை செய்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவசியம் அங்க வந்து வேலை செய்து கொண்டே இருக்கும். ஆனா நம்மளுக்கு அது வந்து தெரியாது. ஏன்னா இந்த நம்பர் வச்சுதான் நம்மளுக்கு எல்லாமே நடக்குதா அப்படின்றதெல்லாம் யாருமே யோசனை பண்ண மாட்டாங்க. அப்ப இந்த எண்கள் அந்த மாதிரி வேலை செய்யும். அடுத்ததாக தொண்ணூத்தி எட்டு, அதாவது ஆரம்பத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தொண்ணூத்தி எட்டு அப்படின்ற எண் அந்த நபர் வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படியாவது வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்ற வேகம், வெறி எல்லாமே இருக்கும். ஆனாலும் ஏதோ ஒரு தடைகளை கொடுத்து அங்க வந்து அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை தடை பண்ணி கொண்டே இருக்கும். அப்ப இந்த மாதிரி எண்களை நாம் வைத்திருக்கும் போது நம்ம அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து போக விடாது, முட்டுக்கட்டையாகவே நம்மளுக்கு வந்து தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக இந்த எழுபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் ஆரம்பத்துல வரும். அதாவது ஒரு செல்போன் நம்பர்ல எழுபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை கொடுக்கும். நம்ம வந்து முதல்ல வீடியோ போட்டிருக்கோம். ஆனா இந்த பர்டிகுலரா ஆரம்பம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எழுபத்தி அஞ்சுல ஆரம்பிக்கக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகர் அவரே ஒரு தடையை ஏற்படுத்தி கொள்வார். அதாவது எந்த ஒரு வேலையாவது செய்யலாம் அப்படின்னு வீட்டுல ஏதாவது டிஸ்கஸ் பண்ணினாலும் கூட அந்த நபர் வைத்திருக்கக்கூடிய நபர் முதல்ல தடையை ஏற்படுத்துவார். அதன் பிறகுதான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வந்து இதை செஞ்சாலும் நல்லா இருக்குமா இல்லையா, ஒவ்வொரு தடை இல்லாம அந்த விஷயம் அங்க வந்து நடக்காது. அப்ப இந்த எண்களை நம்ம கையில வைத்திருக்கோமானால் அங்க வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை தடைபடுத்தி கொண்டே இருக்கும். யாரு தடைப்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகரே அங்க வந்து தடையை ஏற்படுத்தி கொள்வார்கள். அடுத்ததாக இந்த எழுபத்தி எட்டு அப்படின்ற நம்பரும் அங்க வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நம்பராகத்தான் இருக்கிறது. இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய கடன் அப்படின்னு பார்க்கும்போது அதிகமாக கடன் வாங்கி அங்க வந்து செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். அப்போ வந்து இந்த எண்களை வைத்திருக்கும் போது அடுத்தவங்களை நம்ம எப்படியாவது நம்ம வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்ற வேகம், வெறி எல்லாமே இருக்கும். ஆனாலும் அங்க வந்து சிறப்பாக இருக்காது, வளர்ச்சியை தடைப்படுத்தி கொண்டே இருக்கும். சரிங்களா? இப்படித்தான் ஒவ்வொரு எண்களும் அங்க வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த எண்பத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர் ஆரம்பிக்கக்கூடிய அந்த செல்போன் எண்களையும் அதுவும் அங்க அடுத்தவங்களை நம்ம வந்து ஏதாவது ஏமாத்தினா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங் வந்துகிட்டே இருக்கும். அந்த இதெல்லாம் வந்து எண்பத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை அவசியம் அந்த ஜாதகர் சந்திப்பார். அந்த எண்பத்தி ரெண்டு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அடுத்தவங்களை நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில ஏதாவது மாத்தி நம்ம வந்து இந்த விஷயத்துல நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற எண்ணங்கள் அதீதமாக அங்க வந்து போய்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு எண்களையும் அங்க வந்து தனித்தனி பலன்களும் தனித்தனி தன்மையும் அங்கு இருக்கிறது. அப்போ ஒன்று முதல் நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பலன்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த எண்களை எல்லாம் நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் உங்களுடைய ஜாதகத்தை வைத்துதான் அதை ஆய்வு செய்துதான் நீங்க வந்து பயன்படுத்தணும். ஏதோ ஒரு நம்பர் எடுக்கிறோம், அதை வந்து நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்க வந்து அங்க வேலை செய்யாது.
எல்லாருமே ஒரு நம்பரை எடுத்து இந்த நம்பர் நல்லா இருக்குங்களா சார், இந்த நம்பர் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி தயவு செய்து கேட்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகு இருக்கக்கூடிய நம்பர்கள் மட்டுமே அது உங்களுக்கு பர்டிகுலர் அங்கே வேலை செய்யும். அந்த எண்களை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பயன்படுத்தினோம்னா நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சி, அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்துக்கு நம்ம வந்து போயிடலாம் என்பதற்காக நம்ம இந்த வீடியோ போகிறோம். இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.